உங்களது தேவைக்கும் உன்னத சேவைக்கும் உங்கள் பெரிய கனவுகளை நிஜமாக்க ரெப்கோ ஹோம் ஃபைனான்சின் சிறப்பு வீட்டு வசதி கடன் முகாம் வண்ணார்பேட்டை ரெப்கோ ஹோம் ஃபைனான்சில் வைத்து நடைபெற்றது. இந்த முகாமில் ரூபாய் 5 லட்சம் முதல் குறைந்த வட்டி விகிதம் 9.25% முதல் வீட்டு மனை வாங்க, வீடு பழுது பார்க்க, விஸ்தரிக்க, வீட்டு அடமான கடன் வாங்க, வீடு மற்றும் அடுக்குமாடி கட்டிடம் வாங்க, கட்ட, நிலுவையிலுள்ள வீட்டு வசதி கடனை மாற்றிக்கொண்டு கூடுதல் தொகையும் பெற்றிட. மேலும் இது குறித்து ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெடின் திருநெல்வேலி கிளை மேனேஜர் அறிவழகன் கூறுகையில்,
ஹோம் லோன் மேலா கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரெகுலராக கண்டக்ட் பண்ணுவோம். இன்றைக்கி அதை நம்ம இந்த மந்த் இன்றைக்கி கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு, புதுசாக வீடு வாங்குறவங்களுக்கு, ஸோ அடமான கடன், ஸோ வீடை வச்சு கொடுக்கக்கூடிய கடன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்கொயரிஸ் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குங்க சார். ஸோ வேறு பேங்க்கில் லோன் போயிட்டுருக்கோம். ஸோ அவங்களோட லோனை நம்ம எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா சப்போஸ் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதுக்கும் பண்ணுவோம். ஸோ எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நம்ம பண்ணுவோம். நம்ம ஸோ ப்ரொஃபைல் எல்லா ப்ரொஃபைலுக்கும் பண்ணுவோம். வருமானம் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி லோன் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம் சார். ப்ராப்பர்ட்டி மதிப்பை வச்சு கொடுப்போம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.